காரணத்தினால பொன் வீட்டாருக்கு ஒரு நல்ல மணமகனை அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்ற காரணத்தினால ஒரு சில விஷயங்கள் நான் பகிர்ந்துக்கிறதுல அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம். நண்பர் அவர் எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். அவருக்கு இருக்கக்கூடிய அந்த மார்க்கப்பற்று, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அதே போல தன்னுடைய கடைகள் பணிகள் எதுவாக இருந்தாலும் குறிப்பா அந்த ஜமாத்தோட தொழுகிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. உள்ளூர்ல மற்ற சகோதரருடன் சேர்ந்து தாவா பணிகளில் ஈடுபடுறது. அதே போல எல்லா விஷயங்களையும் யோசிச்சு நிதானமாக செய்யக்கூடிய ஒரு நல்ல பக்குவத்தையும் அல்லாஹ் தஆலா அவருக்கு கொடுத்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ் பொன் வீட்டாருக்கு ஒரு நல்ல மணமகனை தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். மேலும் மணமகன் அவருக்கு இது புது திருமணம், அவருக்கு வந்து நான் சில விஷயங்கள் பெரியவங்க நீங்க தனியா சொல்லியிருக்கலாம். இந்த சபையில அவருக்கும் எனக்கும் உங்களுக்கும் சேர்த்து சில விஷயங்களை மணமகன் மணமகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற சில விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அடிப்படையில் எனக்கும் சேர்த்து நான் இந்த விஷயத்த சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எல்லா விஷயத்திலும் அவர்கள் தான் நமக்கு முன்மாதிரி. அவர்களை போன்று இந்த உலகத்திலே ஒரு சிறந்த தலைவரும் கிடையாது, அவர்களை போன்று இந்த உலகத்திலே ஒரு சிறந்த ஆன்மீகவாதியும் கிடையாது, அவர்களை போன்று இந்த உலகத்தில ஒரு சிறந்த கணவனாகவும் யாரும் வாழ்ந்தது கிடையாது. கணவன் அப்படின்னு சொன்னா அர்ரிஜால் கவ்வாமுன அலன் நிசா அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். என்னன்னா, ஆண்கள் பெண்கள் மீது அவர்களுக்கு நிர்வாகம் செய்யக்கூடிய அதிகாரம் இருக்குது, அவர்கள் மீது அதிகாரம் இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அவர்களை அடக்கி ஆள்வதல்ல. பெண்கள் மென்மையானவர்கள், அவர்களை அடக்கி ஆள்வதல்ல. வீட்டுல ஒருத்தர் வந்து தலைமையில இருக்கணும்ன்ற அடிப்படையில் அல்லாஹ் தஆலா சொல்றான். அதனால ஆண்கள் வந்து நம்ம திருமணம் முடிச்சிட்டு இருக்கிற காரணத்தினால பெண்கள் நமக்கு அடிமைகள் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு அவர்கள் மனைவிமார்களிடம் நடந்து கொள்வாங்க அப்படின்னு சொன்னா, அவர்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா யாருக்கிட்டுமே தன்னுடைய சுய வேலைகளை கூட தன்னுடைய மனைவி செய்ய சொல்ல மாட்டாங்க. அவருடைய துணி விதிய விஷயங்களாக இருக்கட்டும், அவருடைய படுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தானே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்கள்ட்ட வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கு ஏதாவது தேவை இருக்கிறதா, அவங்களுக்கு ஏதாவது நம்மளால உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யோசிச்சு அவர்களுக்குரிய முக்கியத்துவத்தை கொடுத்து அவங்க செய்யக்கூடிய பல விஷயங்களை நம்ம வந்து பார்க்கணும். அதே போல ஒரு பெண் அப்படின்றவங்க மென்மையானவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண் வந்து விலா எலும்பால் படைக்கப்பட்டவங்க, அவங்க கொஞ்சம் வந்து பெண்டா தான் இருப்பாங்க. சில விஷயம் அவங்க நம்ம நேராக்கணும்னு நினைச்சோம்னா உடைச்சிருவோம்.
என்னன்னா, அவர்களுக்கு ஒரு சில சுபாவங்கள் இருக்கும், சில சென்சிட்டிவான விஷயங்கள் இருக்கும். நம்ம ஒரு விஷயத்தை சாதாரணமா நினைப்போம், அவங்க அந்த விஷயத்தை ரொம்ப பெருசா நினைப்பாங்க. சோ அந்த விஷயத்தை நம்ம ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் சாஃப்டா தான் ஹேண்டில் பண்ணணும். அதான் நபி சொன்னாங்க, அவர்களை நீங்க நேர்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அது உடைச்சிருவீங்க. சோ அவங்க கிட்ட என்ன அவங்க கிட்ட குறைகள் இருக்கிறதோ அந்த குறைகளை மறைத்து அந்த அவர்களிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உள்வாங்கி அவர்களுடன் சந்தோஷமாக வாழணும். அதுதான் வந்து ஒரு இஸ்லாத்துல சொல்லக்கூடிய உதாரணம் என்னன்னா, ஆண் பெண்ணிற்கு ஆடை, பெண் ஆணுக்கு ஆடை. ஏன் வந்து இந்த உதாரணத்தை இஸ்லாம் சொல்லுது அப்படின்னா, மற்றவர்கள் சொல்லுவாங்க நகையும் சதையும் போல சேர்ந்து வாழணும், மற்றவர்கள் சில பல உதாரணங்கள் சொல்லுவாங்க. ஆனா இஸ்லாம் தேர்ந்தெடுக்கிறது ஆடைன்னு சொல்லுது. ஆடை என்னன்னா, ஆடை இல்லை அப்படின்னு சொன்னா நிர்வாகம் வந்து அசிங்கம். ஆடை தான் ஒரு மனிதனுக்கு ஒரு மதிப்பை தருது. அதே போல ஒரு ஆடை தான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய குறைகளை மறைக்குது, நம்மளை அழகாகவும் காமிக்குது, நம்முடைய குறைகளை மறைக்குது. அதே போல ஆணும் பெண்ணும் ஒருவருக்கொருவர், கணவன் தன் மனைவியினுடைய குறைகளை மறைத்து அவர்களுக்கு ஒரு ஆடை போல அவர்கள் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வெளிக்காட்டக்கூடியவனாகவும், அதே போல பெண்ணும் தன்னுடைய கணவனிடம் இருக்கக்கூடிய குறைகளை மறைத்து அவரிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வெளிக்காட்டக்கூடிய ஆடையாக இருக்கும். நம்ம எல்லாம் கேள்விப்படுறது தானே, ஆள் பாதி ஆடை பாதி. நம்முடைய Dress எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு மரியாதை. அதே போல.